Kerala மாநிலம் வயநாடு நிலச்சரிவு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மிகப்பெரிய ஒரு உயிரிழப்புகள் அதில் நடந்தது. கிட்டத்தட்ட இன்றைக்கி வரைக்கும் சொல்கிறாங்க 400க்கும் மேலான உயிர்கள் வந்து அந்த இயற்கையினால் அழிந்து போனது அப்படின்னு. இறைவன் கொடுத்த வரமே வந்து மனிதன் தான். எப்படி ஒரு இறைவன் வந்து ஒரு மனிதனை வந்து படைக்கிறான், அந்த இறைவனோட படைப்பில் வந்து இறப்பும் இருக்குது. அது வந்து நம்ம கையில் கிடையாது, அது இறைவன் ஒருத்தருக்கே தெரியும். பட் அந்த இறைவனையும் மீறி இந்த இயற்கை வந்து சில நேரம் வந்து சதி பண்ணுது. இந்த வயநாடு நிலச்சரிவு வந்து அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு இயற்கை சீற்றத்தினால் அது நடந்திருக்கு. யாருமே ஒரு எதிர்பார்க்காத ஒரு பேர் இழப்பு இது. கேரளா மாநிலத்துக்கு மட்டும் கிடையாது, இந்தியாவுக்கே ஒரு பேர் இழப்பு. உண்மையிலே வந்து எங்களை மாதிரி கலைஞர்களுக்கு மிக வருத்தம். ஏன்னா அப்பா மீடியாவில் இதை வந்து நாங்கள் கொஞ்சம் லேட்டாக பதிவு பண்ணிட்டோம், மன்னிச்சுக்குங்க. இது நம்ம வந்து முதல்ல வந்து பதிவு பண்ணியிருக்கணும். அதை நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், அந்த இயற்கை சீற்றத்தை வந்து யாராலுமே வந்து தடுக்க முடியாது. நம்ம என்னதான் வந்து நம்ம வந்து அரசு பண்ணுவோம், அரசாங்கம் பண்ணும்னு இருந்தால் கூட ஒரு இயற்கை பேரிடருங்கிறது நம்ம கையில் கிடையாது. அது வந்து மழையாகட்டும், மண் சரிவாகட்டும், பூகம்பமாகட்டும், சுனாமி ஆகட்டும், அதெல்லாம் வந்து யார் தடுத்தாலும் வந்து நிற்க போகிறது கிடையாது. அந்த மக்கள் வந்து உண்மையிலே வந்து நம்ம வந்து அந்த வீடியோலாம் பார்க்கும்போதெல்லாம் நம்ம வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா ஒரே நேரத்தில் கிட்டத்தட்ட 167 பாடியை வந்து ஒரே நேரத்தில் வந்து அடக்கம் பண்ணும்போதும் சரி, சின்ன பையன் வந்து ஒரு பையனை வந்து சின்ன பசங்கள்லாம் ஆறுதல் சொல்லுவாங்க, அந்த அந்த காட்சியை பார்க்கும்போதும் சரி, ஒரு நாய் வந்து ஒரு 5 நாள் கழித்து அவங்க உரிமையாளரை பார்க்கும்போது அவங்க அந்த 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 பாசத்தை அந்த நாய் காட்டினதும் சரி, இதெல்லாம் நம்ம நிறைய அந்த வயநாடுல உள்ள அந்த விஷயங்களை வந்து நம்ம வீடியோவாக பார்க்கும்போது ரொம்ப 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 மனசுக்கு வந்து கஷ்டமாக இருந்துச்சு. இந்த மாதிரி இழப்பில் நம்ம வந்து நிறைய நம்ம வந்து அவங்க வந்து இப்போ வந்து சொந்தம் பந்தம் உயிர் அவங்களுடைய உடைமைகள் எல்லாத்தையுமே வந்து இழந்து இருக்கிறாங்க. இந்த appa media மூலமாக அவங்களுக்கு நம்ம வந்து ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அது போக உங்களால் முடிந்த உதவிகளை, ஏன்னா அவங்க வந்து வயநாடு வந்து அவங்களுக்கு வந்து நிறைய வந்து நம்ம டேக் பண்ணியிருக்காங்க, லெட்டர்ஸ்லாம் டேக் பண்ணியிருக்கிறாங்க. உங்களால் முடிந்த உதவிகளை அந்த இதுக்கு வந்து நீங்கள் வந்து டொனேட் பண்ணுங்கள். நம்மளுடைய திரைக்கலைஞர்களும் ஆகட்டும், வியாபார பெருமக்களாகட்டும், அந்த வயநாடு நிலச்சரிவுக்கு நம்மளால் ஆன உதவிகளை வந்து நம்ம செய்யணும். மீண்டும் ஒரு முறை appa media மூலமாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். சேவ் வயநாடு.